ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு உமன்ஸ் டே, அதுக்கு ஒரு இதை விட ஒரு ஸ்பெஷல் ட்ரீட் இருக்க முடியுமா அப்படின்னு தெரியல. எஸ், எதிர்நீச்சல் தொடர்கிறது. தமிழகமே எதிர்பார்த்த அந்த ஒரு தருணமை ப்ரொமோவா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோ பார்க்கும்போது அப்படியே கூஸ் பம் மூமெண்ட் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபயரான ப்ரொமோ எதிர்நீச்சல்ல இருந்து நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட், பட் எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம். உமன்ஸ் டே ஸ்பெஷலாக வந்தது இன்னுமே ஹாப்பியாக இருக்கு. நீ வாடி வாசல் தாண்டி அந்த லைனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சீனை இன்னைக்கு வந்து அந்த ப்ரொமோல பார்க்கும்போதே வந்துட்டு அவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நான் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கமெண்ட்ஸ் பார்த்தா எல்லாருமே வந்து இதுக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஏஜிஎஸ் உள்ள வரும்போது அந்த நான்கு பெண்களும் வந்து வெளியே அந்த ஸ்டெப்ஸ்ல இருந்து இறங்கும் போது அந்த ஃப்ரேமை வந்து எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அந்த பேக்கை தூக்கிக்கிட்டு வந்துட்டாங்க. கண்டிப்பாக அந்த பாட்டை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு எதிர்நீச்சல்ல வேற லெவல் சம்பவம் இருக்கு. அதுவுமே வந்து மகளிர் தினம் அன்னைக்கு இப்படி ஒரு சீன் வந்ததுக்கு நம்ம வந்து ஸ்பெஷல் தேங்க்ஸ்மே சொல்லிக்கணும். Because ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம், ஏன் அவங்க வீட்டை விட்டு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி. வீட்டை விட்டு வந்தாச்சு. இனிமே தான் வந்து மெயின் ஸ்டோரியே ஸ்டார்ட் ஆக போகுது. இனிமே இந்த பெண்கள் எப்படி எல்லா தடைகளையும் தாண்டி உலகை ஆள போறாங்க நம்ம எதிர்நீச்சல்ல வர டைட்டில் சாங் லிரிக்ஸ் மாதிரி அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கும். அண்ட் நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.